சுதந்திர தினத்தை ஒட்டி பைக் பேரணி செல்ல பாஜகவிற்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, சுதந்திர தினத்தன்று பாஜகவிற்கு பைக் பேரணி நடத்த உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாஜக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்கள்ல வந்து தேசிய கொடியேந்தி இருசக்கர வாகன பேரணி நடத்துவதற்கு அனுமதி கோரி கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி காவல்துறையிடம் வந்து மனு அளித்திருந்தார்கள். அந்த மனு வந்து பாஜக கோவை மாவட்ட செயலாளர் கிருஷ்ண பிரசாத் வந்து அளித்திருந்தார். அந்த மனுவுக்கு வந்து காவல்துறை வந்து மனுவை நிராகரித்தார்கள். இதை எதிர்த்துதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவருடைய தரப்பில் வந்து வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக விசாரணைக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து பாஜக தரப்புல குறுகலான சாலை, மேம்பால கட்டுமான பணி ஆகியவற்றை காரணமாக கூறி அனுமதி வந்து மறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதியும் அந்த வழக்கில் வந்து பல்வேறு கருத்துக்களையும் கேட்டிருந்தார், தெரிவித்திருந்தார். யார் வேண்டுமானாலும் தேசிய கொடியை ஏந்தி செல்லலாம் எனவும், வேண்டுமானால் எந்தெந்த இடங்களில் பேரணி செல்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை காவல்துறை அறிந்து வாகன நெரிசல் மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளலாம், ஆனால் முழுமையாக பேரணிக்கு அனுமதிக்க மறுக்க முடியாது என ஏற்கனவே நேற்று வந்து தெரிவித்திருந்தார். மேலும் இவை தொடர்பாக காவல்துறை வந்து பதிலளிப்பதற்காக நேற்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அதன் பின்பாக இந்த வழக்கில் வந்து விசாரணைகள் நிறைவேறும் நிலையில் சுதந்திர தினத்தை ஒட்டி தேசிய கொடியை ஏந்தி செல்வதை எந்த பேரணியையும் வந்து தடுக்கக்கூடாது, தடை செய்யக்கூடாது என்று தமிழக டிஜிபிக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து உத்தரவிட்டார். மேலும் பாஜக பைக் பேரணிக்கும் நிபந்தனையுடைய அனுமதி அளிக்கிறார். நிபந்தனை என்பது தேசிய கொடியை மரியாதையுடன் கண்ணியமாக எடுத்துச் செல்ல வேண்டும், இருசக்கர வாகனங்களில் அதற்கான உரிய மரியாதையை கொடுத்து எடுத்துச் செல்ல வேண்டும், போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது, பேரணியில் பங்கேற்பவர்கள் தேசிய கொடிக்கு அவமதிப்பு செய்யும் வகையில் எந்த செயலையும் செய்யக்கூடாது, அரசியல் கட்சிகளுடைய கொடியை வந்து அந்த தேசிய கொடியை ஏந்தி செல்லக்கூடிய அந்த பேரணியில் பயன்படுத்தக்கூடாது, பேரணியில் பங்கேற்பவர்கள் வழித்தடம் குறித்த தகவல்களை பேரணி ஏற்பாளர்கள் வந்து காவல்துறைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கு வந்து தெரியப்படுத்த வேண்டும், காவல்துறை அனுமதி பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளையும் விதித்து இந்த வழக்கில் வந்து அனுமதி வழங்கியிருக்கிறார். மேலும் வந்து பேரணிக்கு தேசிய கொடியின் பேரணிக்கு வந்து அனுமதி ஏற்கனவே காவல்துறை மறுத்தது வந்து ஒரு துரதிருஷ்டமான செயல் என்பதையும் அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.